ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு ரூபா Comfort வெறும் துணிக்கு மட்டும்தான் நினச்சிங்களா? இதை யூஸ் பண்ணி இவ்வளோ cleaningtips இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த Comfort வெறும் துணிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்களா? இந்த Comfort-ஐ யூஸ் பண்ணி இவ்வளோ tips இருக்குதான்னு நினச்சா நீங்களே ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அதுக்கு நான் இன்றைக்கி நாலு ரூபாய் ஷேஷை ஒரு மூணு இது எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடான தண்ணி நல்லா சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க Comfort-ஐ இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நான் இன்றைக்கி ஒரு ஷாஷை யூஸ் பண்ணுறேன். ஒரு ஷாஷை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணியை மூணாக செப்பரேட் பண்ணிக்கிடலாம். ஸோ ஒவ்வொரு பாத்திரத்துலேயும் தேவையான அளவு அந்த Comfort வாட்டரை யூஸ் பண்ணி செப்பரேட் பண்ணிக்கிடலாம். நான் இந்த மாதிரி மூணு வித கிண்ணத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவான்டிட்டியில் செப்பரேட் பண்ணி வைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு லிக்விடும் ஒவ்வொரு டிப்ஸுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வெறும் ஹாட் வாட்டரும் Comfort-உம் சேர்த்த தண்ணியை இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே கண்டெய்னரில் மாற்றி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கண்டெய்னர் சின்னதாக இருக்கிறதுனால நான் ஃபனலை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மாற்றி எடுத்திருக்கேன். இந்த லிக்விட் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நார்மலாக மழை காலம் மட்டும் இல்லைங்க, மற்ற டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் ஒரு இன்ஸ்டன்ட் room freshener நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ஸ்ப்ரேவை நம்ம வீட்டில் உள்ள ஹால்லையும் பெட்ரூமில் கிச்சனில் எந்தெந்த ஏரியாவில் வேணுமோ அந்த இடத்துல இந்த ஸ்ப்ரே அடிச்சு விட்டிங்கன்னா ரூம் வந்து room freshener எதுவும் யூஸ் பண்ணாமே வாசனையாக இருக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் மேலேயும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்ப்ரேவை அடிச்சு விட்டிங்கன்னா ரூம் ஃப்ரெஷ்னர்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமே ரூம் வாசனையாக இருக்கும். சிம்பிள் ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் ரெண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு நாப்தலின் பால் எடுத்திருக்கேன். அந்த நாப்தலின் பாலை பாச்சா உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. அதை ரெண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த சொல்யூஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த சொல்யூஷன் நல்லா சூடாக இருக்கணும், Comfort சொல்யூஷன். அந்த சூடான சொல்யூஷன் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த நாப்தலின் பால் மிக்சரை இந்த மாதிரி சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சூடான தண்ணியில் சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிரும். அதுக்காக இந்த மாதிரி சூடான தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை ஒரு ஸ்ப்ரே கண்டெய்னரில் ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த சொல்யூஷன் நம்ம எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டு கிச்சன்லையும் பாத்ரூம்லையும் சரி கரப்பாம்பூச்சி பல்லிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பூச்சிகள் நடமாட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த சொல்யூஷனை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கரப்பாம்பூச்சிகள் பல்லிகள் நடமாட்டம் எறும்புகள் நடமாட்டம் எங்கெங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ஸ்ப்ரேவை தெளிச்சிங்கன்னா அந்த வாசனைக்கு பல்லிகள் கரப்பாம்பூச்சி நடமாட்டம் இல்லாமல் இருக்கும். சூப்பராக கண்ட்ரோல் ஆகுறது உங்களுக்கு தெரியும். நார்மலாக இந்த கரப்பாம்பூச்சி பல்லி நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கிறது கிச்சனில் தாங்க. அந்த கிச்சனில் கவுண்டர் டாப்புக்கு கீழேயும் சிங்க்குக்கு கீழேயும் வாஷ் பேஷன்லையும் சிங்க்லேயும் இந்த மாதிரி நீங்கள் அந்த ஸ்ப்ரேவை ஊற்றி விட்டீங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய வாசனைக்கு கரப்பாம்பூச்சிகள் பல்லிகள் நடமாட்டம் சூப்பராக கண்ட்ரோல் ஆகுறது நீங்களே ரியலைஸ் பண்ணுவீங்க.
தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சிங்க்ல உள்ள ஹோல்ஸ்லேயும் பாத்ரூமில் உள்ள ஹோல்ஸ்லேயும் இந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால இந்த ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சிகள் பல்லிகள் நல்லா மட்டும் கண்ட்ரோல் ஆகுறது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதனால் பாத்ரூமும் சரி ரூமும் சரி நல்லா வாசனையாக இருக்கும். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் மூணு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஸ்பாஞ்ச் எடுத்திருக்கேன். அந்த ஸ்பாஞ்சு நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி சின்னதாக ஒரு மூணு பீஸு ஸ்பாஞ்ச் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஸ்பாஞ்ச் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம செப்பரேட் பண்ணி வச்சிருக்க அந்த சொல்யூஷன் இருக்குது இல்லைங்களா, அந்த சொல்யூஷனில் ஒரு கிண்ணத்தில் உள்ள சொல்யூஷனை செப்பரேட்டாக எடுத்துக்கிடலாம். எடுத்து இந்த மாதிரி அந்த ஸ்பான்ச்சை சின்ன சின்னதாக ஒரு மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அத்தனை பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு மூணு பீஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த ஸ்பாஞ்ச் வந்து அந்த லிக்விடை உருட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஸோ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஸ்பான்ச்சை செப்பரேட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஸ்பான்ச் நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டு பீரோலையும் நம்ம வீட்டில் ட்ரெஸ்ஸிங் வைக்கிற கபோர்ட்லையும் சின்ன சின்ன பூச்சிகள் வரும். ஸோ அந்த மாதிரி பூச்சிகள் இந்த ஸ்மெல்லுக்கு வராது. நம்ம கபோர்டும் பீரோவும் சரி ஓப்பன் பண்ணால் அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸ்பான்ச்சை மட்டும் அப்பப்போ இந்த மாதிரி Comfort சொல்யூஷனில் டாப்அப் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பீரோலையும் கபோர்ட்லையும் கிச்சன்லையும் எந்த ஏரியாவில் யூஸ் பண்ணீங்களோ அந்த இடத்துல இந்த ஸ்பான்ச்சை யூஸ் பண்ணோன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். tips பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் நாலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு ஷஷை Comfort சொல்யூஷன் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி Comfort எடுத்துக்கோங்க. அது கூடவே உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய், எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் எடுத்துக்கிடலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் அந்த Comfort சொல்யூஷனில் தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டு கதவும் சரி வீட்டில் உள்ள டேபிளும் சரி நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னா அதோட பாலிஷ் தன்மையை இழந்து பளபளப்பு இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் இப்போ இந்த சொல்யூஷனை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டனில் டிப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு டோரில் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அந்த டோரும் நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி பளபளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, டோரும் நல்லா வாசனையாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி வார்னிஷ் பண்ணிக்கிட்டலாம். இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி வீட்டில் உள்ள உடன் டோரு, டேபிள்ஸு, சேர் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி வார்னிஷ் பண்ணிக்கிடலாம். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வார்னிஷ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாதுங்க. நம்ம வீட்டில் உப்பு கரை படிஞ்ச பாத்ரூம் டோர்னால் இருக்குது இல்லைங்களா, இங்கே பாருங்கள் எவ்வளோ உப்பு கரை படிஞ்ச டோர் இருக்குதுன்ட்டு. இந்த உப்பு கரை படிஞ்ச டோரை எப்படி நம்ம இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சொல்யூஷனில் அந்த ஸ்பாஞ்சை டிப் பண்ணி இங்கே பாருங்கள் ஒரு ஏரியாவில் மட்டும் தொடச்சி காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டோர் வந்து உப்பு கரை படிஞ்ச டோர் எப்படி சூப்பராக க்ளீன் ஆயிருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்யூஷனை ரெடி பண்ணி உப்பு கரை படிஞ்ச டோர் ரொம்ப கை வலிக்க தேய்க்காமல் இந்த மாதிரி சொல்யூஷனை ரெடி பண்ணி தேய்ச்சிங்கன்னா ரூமும் நல்லா வாசனையாக இருக்கும், டோரும் நல்லா க்ளீனாக இருக்கும். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள்.
tips நம்பர் அஞ்சு, ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹோட்டலில் வாங்கக்கூடிய டிஸ்போசபிள் கண்டெய்னர்னா இருக்கும் இல்லைங்களா, அந்த டிஸ்போசபிள் கண்டெய்னரை தூக்கி போடாமல் அதை எப்படி சூப்பராக reuse பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த கண்டெய்னரோட மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ் போட்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த கண்டெய்னரில் பாதி அளவு கல்லுப்பு எடுத்துக்கிடலாம். நான் இன்னைக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு எடுத்திருக்கேன். அது கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடிய Comfort-ஐ எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நான் ஒரு ஷாஷா Comfort-ஐ எடுத்து அந்த கல்லுப்புல சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி Comfort-ஐ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது கூடவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பட்டை இருக்குது இல்லைங்களா, பட்டை ஒரு பெரிய பீஸ் பட்டை எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு மூணு நாலு துண்டு கிராம்பு எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி மூணு நாலு துண்டு கிராம்பு எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கல்லுப்பு மிக்சரில் சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி மிக்சரில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கடையில் எந்த ஒரு பொருளையும் அதிக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட்டு room freshener தாங்க இது. இதை யூஸ் பண்ணி நம்ம வீட்டு பாத்ரூமில் வச்சிங்கன்னா பாத்ரூமில் எப்பவும் வாசனையாக இருக்குங்க. ஸோ இது வந்து பாத்ரூமில் மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடம் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த வாசனை வந்து ரெண்டு வாரம் கண்டிப்பாக மைல்டு ஸ்மெல்லோட நல்லாவே இருக்கும். நாளாக ஆக அந்த வாசனை வந்து கம்மியாகும். அந்த டைமில் நீங்கள் Comfort சொல்யூஷன் ஊற்றி டாப்அப் பண்ணி நீங்கள் திருப்பி யூஸ் பண்ணிக்கிடலாம். இதனால் வீடும் சரி, வைக்கிற எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடமும் சரி நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரூம் ஃப்ரெஷ்னரை அதிகமாக காசு கொடுத்து கடையில் வாங்காமல் ஒரு நாலு ரூபாய் சொல்யூஷனை யூஸ் பண்ணி நம்ம வீட்லேயே ஒரு சூப்பரான room freshener ரெடி பண்ணிக்கிடலாம். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். tips நம்பர் ஆறு, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி போக மீதி உள்ள Comfort சொல்யூஷனை எப்படி திருப்பி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களோட கர்ச்சிஃபு சாக்ஸ்னால் இருக்கும் இல்லைங்களா, அந்த கர்ச்சிஃபு சாக்ஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம எடுத்து வச்சுட்டு Comfort சொல்யூஷனை முக்கி அதுக்கப்புறம் காய வச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சிம்பிள் ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த tips எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்தெந்த tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.